பயிற்சி 3.6 8th sum. Iniya 50 kilogram எடையுள்ள ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள் வாங்கினார். ஒரு கிராமிற்கு ஆப்பிள்களின் விலை வாழைப்பழங்களின் விலையைப் போல் 2 மடங்கு அதிகம் ஆகும். வாங்கப்பட்ட ஆப்பிள்களின் விலை 1800 மற்றும் வாழைப்பழங்களின் விலை 600 எனில் இனியா வாங்கிய இரு வகை பழங்களின் எடையை கிலோகிராமில் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இனியா ரெண்டு பழமும் வாங்கினதை எவ்வளோ கிலோகிராம் எடைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இனியா வந்து எவ்வளோ வாங்கினாங்க, ஆப்பிள் வந்து எவ்வளோ வாங்கினாங்கன்னு எழுதிக்கணும். ஆப்பிளை ஏன்னு டினோட் பண்ணிக்கணும், வாழைப்பழங்களை பின்னு டினோட் பண்ணிக்கணும். ரெண்டும் சேர்ந்துங்கிறதால ஏ ப்ளஸ் பின்னு போடுறோம். அது மொத்தமாக எவ்வளோ, 50 கிலோகிராமு வாங்கியிருக்காங்க. இப்போது அடுத்தது ஒரு கிராமிற்கு ஆப்பிளின் விலை வாழைப்பழங்களின் விலையை போல் 2 மடங்கு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிராமு ஃபஸ்ட்டு இதை எழுதிடலாம். வாங்கப்பட்ட ஆப்பிள்களின் விலை 1800ன்றாங்க. ஆப்பிள்னால் ஏன்னு டினோட் பண்ணுவாங்க, வாங்கப்பட்டங்கிறதுக்காக இதை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுங்கிறதால ஏஎக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். ஏஎக்ஸு எவ்வளோ வாங்கினாங்க, ஆப்பிளின் விலை 1800. இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கிறோம். அடுத்தது வாழைப்பழங்களின் விலை 600 எனில் வாழைப்பழத்தை பி ஒய்ன்னு வச்சுக்கிறோம். அதை வந்து 600க்கு வாங்கியிருக்காங்க. இதை வந்து ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கிறோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு கிராமிற்கு ஆப்பிள்களின் விலை வாழைப்பழங்களின் விலையை போல் 2 மடங்கு அதிகம். ஒரு கிராமிற்கு ஆப்பிளின் விலைங்கிறதால இங்கே எக்ஸுன்னு போட்டுக்கிறோம். இது ரெண்டு பேர் டினோட் பண்ணியிருக்கோம், ஆப்பிள் ஏவும் எக்ஸும் ரெண்டுமே டினோட் பண்ணியிருக்கோம். 2 மடங்கு வாழைப்பழத்தை விட அதிகன்றதால 2 மடங்கு 2 ஒய்ன்னு போட்டிருக்கோம். இந்த ஈக்குவேஷன் 3ன்னு எடுத்திருக்கோம். இப்போ ஈக்குவேஷன் 3யை வந்து நம்ம எதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோன்னா ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். சமன்பாடு 3ஐ 1இல் பிரதியிட. ஈக்குவேஷன் 3 என்னது, x equal to 2y. இதில் எக்ஸோட வேல்யூ என்னது அதை எடுத்துக்கிறோம். 1800 டிவைடு ஏன்னு வரும். ஈக்குவேஷனை 1ஐ எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோன்னா ஏஎக்ஸை எடுத்திருக்கோம். எக்ஸோட வேல்யூ தேவைங்கிறதால ஏவை ஈக்குவல் டு அந்தாண்ட கொண்டு வந்துட்டோம். டிவைடு ஏன்னு வரும். இப்போ இதான் இங்கே எழுதியிருக்கோம். 2y 2y இப்போ ஈக்குவல் டு இந்தாண்ட கொண்டு வந்துடுறோம். மல்டிபிள் இருக்குது, டிவைடில் வரும். இப்போ a into 1 by 2 equal to ஒய்ன்னு கிடைக்கும். இப்போ இது வந்து 2 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். 9 2s are 18, remaining 0 எல்லாம் வந்துடும். இது 1 ஆகிடும். அப்போது இதில் வந்து என்ன கிடைக்கும்? 900 டிவைடு ஏன்னு கிடைக்கும் ஒய்யோட வேல்யூ. இதை ஈக்குவேஷன் 4ன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒய்யோட வேல்யூவை எதில் போய் சப்ஸ்டிட் பண்ணுறோன்னா ஈக்குவேஷன் 2வில் சப்ஸ்டிட் பண்ணுறோம். சமன்பாடு 4ஐ 2வில் பிரதியிட. ஈக்குவேஷன் 2 என்னது? BY equal to 600. B ஒய்யோட வேல்யூ என்னது? 900 divide A equal to 600. இப்போது பி டிவைடு ஏ மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இங்கே 900 ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு வந்தால் டிவைடில் வந்துடும். மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு வந்தால் டிவைடில் ஆகிடும். 0க்கும் 0க்கும் கேன்சல் ஆகிடும். 3 டேபிளில் போடலாம். 3 2s are 6, 3 3s are 9. அப்போ B divide A equal to 2 by 3ன்னு கிடைக்கும். இப்போ அதை வந்து டிவைட் பின்னு இருக்கா, சாரி பி டிவைடுன்னு ஏன்னு இருக்குது. B divide A equal to 2 by 3. இப்போ இதை வந்து கிராஸில் கொண்டு போயிடலாம். மல்டிபிள் இருக்கிறது டிவைட் கொண்டு போயிடலாம், டிவைட் இருக்கிறத மல்டிபிள் கொண்டு போயிடலாம். அப்போ 3b equal to 2aன்னு கிடைக்கும். இதை ஈக்குவேஷன் 5ன்னு வச்சுக்கலாம். இப்போ ஈக்குவேஷன் 5 இது இருக்குது, 3b இருக்குது, 2a இருக்குது. இப்போ இதிலேருந்து பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம், அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கிறதுக்காக. அப்போ இது ஈக்குவல் டு வந்து இருந்துச்சுன்னா 2 by 3 into ஏன்னு கிடைக்கும். இப்போது இதை வந்து ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டிட் பண்ணலாம். A plus B equal to 50 kilogram இருக்கா, அதில் போய்ட்டு இதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஏவோட வேல்யூ வச்சு ஏவை அப்படியே வச்சுட்டு பியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். 2 by 3 A equal to 50. இப்போ இதிலருந்து நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணால் 3a plus 2a divide 3 equal to 15 கிடைக்கும். இப்போது இதிலேருந்து ஏ காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா 3 + 2 இது வந்து ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போயிடும். டிவைடில் இருக்குது, ஈக்குவல் டு அந்தாண்ட போச்சுன்னா மல்டிபிள் வந்துடும். அப்போ 50 ப்ளஸ் இன்ட்டு 3 வந்து மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஏ இன்ட்டு 3 + 2 5ன்னு வந்துடும். இது வந்து மல்டிபிள் பண்ணால் 0 ஐ மூணு 15, 150. அப்போ ஏ மட்டும் கண்டுபிடிக்கிறதால 150 டிவைடு 5ன்னு வச்சுக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, இரஞ்சு 10, மூவஞ்சு 15, ரிமைனிங் அந்த 0 அப்படியே வரும். இப்போ ஏவோட வேல்யூ 30. ஏங்கிறது ஆப்பிள். அப்போ எவ்வளோ அவங்க கிலோகிராம் வாங்கியிருக்காங்க? 30 கிலோகிராம் ஆப்பிள் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது இந்த ஏவோட வச்சுட்டு இதில் திருப்பி சப்ஸ்டிட் பண்ணுறோம். A plus B equal to 50 kilogram. இப்போ இதில் ஏ வந்து நம்மளுக்கு தெரியும் 30, ப்ளஸ் பி தெரியாது. இப்போ 50 கிலோகிராமு. பியை மட்டும் இங்கே வச்சுட்டு பி வேணுங்கிறதுக்காக ப்ளஸ் 30யை ஈக்குவல் டு வந்துன்னா மைனஸ் 30 இப்போ கிலோகிராம்னு எழுதிக்குவோம். இப்போ 50 மைனஸ் 30யும் சப்ட்ராக்ஷன் பண்ணால் 20ன்னு கிடைக்கும். 20 கிலோகிராம் பியோட வேல்யூ. இப்போ ஏங்கிறது என்னன்னு சொல்லியிருந்தோம்? ஆப்பிள்னு சொல்லியிருந்தோம். அவங்க இனியா வந்து ஆப்பிளை 30 கிலோகிராமாகவும் வாங்கியிருக்காங்க. இனியா வாங்கிய ஆப்பிள்களின் எடை வந்து ஆப்பிள்களின் எடை 30 கிலோகிராம் மற்றும் வாழைப்பழங்களின் எடை 20 கிலோகிராம் ஆகும்.